அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 26/7/2024, வெள்ளிக்கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆடி மாதம் 10ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் புறங்கூறாமை, குறள் 188. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. தெளிவுரை: நெருங்கி பழகியவரின் குற்றத்தையும் புறம் சொல்லி தூற்றும் இயல்புடையவர் பழகாத மற்றவர்களிடம் என்ன செய்வாரோ? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் உங்களுக்கு இடது பக்கம் ஒரு ஜன்னல் இருக்கும். அது குளியல் அறையாக கூட இருக்க முடியும். இன்று தொழிலிடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். புதிய அந்தஸ்துகள் கிடைக்கும் உங்களுக்கு. இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். நீங்கள் சொந்தமாக வைத்திருக்கும் செங்கல் சூளை அதை கவனித்து கொள்ள உங்கள் சகோதரன் அவருக்கு வசூல் செய்து கணக்கு தருவதில் தான் குழப்பம். உங்கள் மனைவி கண்டித்தும் கேட்காதவரை நீங்கள் கேட்டுத்தானே ஆக வேண்டும். அதன் பொருட்டு குடும்பத்தில் வாக்குவாதம் தான் இன்று. இப்படித்தான் பல இடங்களிலும் இருக்கும் என்று. குடும்ப உறுப்பினரை தொழிலில் வைத்து கொண்டால் சற்று கவனமுடன் தானே கையாள வேண்டும். இன்று தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். எப்படி பேசினால் சரிவரும் என்று யோசித்தது போதும். பெரியவர்களிடம் சொல்லி அனுமதி வாங்குவது தானே சரியாக இருக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம். உங்கள் மனைவி வசதியான குடும்பத்தில் இருந்து வந்தவர்தான். அதனால் புகுந்த வீட்டிலும் நிலைமை புரிந்து கொள்ளாமல் ஆடம்பர செலவு செய்வதாக நீங்கள் நினைப்பதும் சரிதான். உங்கள் அம்மாவின் பேச்சுப்படி நீங்களும் புத்தி சொல்லி இதோ சண்டை இனிதே ஆரம்பமாக போகிறது என்று. உங்கள் மனைவியும் சும்மா விடுபவரா சொல்லுங்கள். அவருக்கு தெரிந்த அவர்கள் குல பெருமையை சொல்லி சொல்லி உங்கள் அம்மாவிடமும் உங்களிடமும் வாக்குவாதம் தான் இன்று. சில குடும்பத்தில் இந்த நிலைதான் நடக்கின்றது. அதுவும் இன்று பெரியதாகவே நடக்கும். இளம் பெண்கள்தான் அனுசரித்து போக பழகி கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் இன்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். உங்கள் அப்பாவிற்கு வருமானம் இல்லை. குடும்ப பொறுப்பை பார்த்து கொள்ளும் பொருட்டு பென்ஷன் பணத்தை உங்கள் சகோதரருக்கு தொழில் தொடங்க கொடுத்து விட்டார். அவரின் தொழிலிலும் ஒத்தாசையாக இருக்க வாய்ப்பும் உண்டு. ஆனாலும் இளைய மகன் உங்களை படிக்க வைக்க சற்று சிரமம்தான். உங்கள் சகோதரர் உங்கள் அண்ணியின் பேச்சை தவிர்த்து உங்களின் படிப்பு, அம்மா அப்பாவிற்குமான மருத்துவ செலவு என மனசாட்சியோடு நடந்து கொள்வது இன்று வீட்டில் வாக்குவாதத்தோடு ஆரம்பிக்க இருக்கிறது. அதிகாலை முதலே இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் தப்பித்து கொள்ளுங்கள்.
மேலும் உங்கள் நண்பருக்கு உடல்நிலை சரியில்லை, எதையோ கண்டு பயந்தார் போலவும் யாரோ பில்லி சூனியம் வைத்திருப்பார்களோ என்ற அச்சம் கொண்டு கோவில் கோவிலாக அலைந்தும் நிறைய பரிகார பூஜை செய்தும் சரியான பாடு இல்லை. அவரின் நல்ல நேரமோ என்னவோ ராஜநாடி ஜோதிடரை ஏதோ நேற்று அவரின் அலுவலகத்தில் நீங்கள் அவரையும் கூட்டிக் கொண்டு போனதால் ஆயிற்று. அதாவது மருத்துவம் கிடைக்கும் சரியான நேரம் இது என்று அவர் பரிந்துரைத்ததன்படி இதோ இன்று மருத்துவரிடம் ஆலோசனைக்காக கிளம்பி விடுவீர்கள், அவரையும் சேர்த்து கொண்டு. இன்று வழக்குகளை சந்திப்பீர்கள். வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று. இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். உங்கள் தாத்தா ஊரில் பெரிய மனிதர், நாட்டாமை. ஆனால் உங்கள் அப்பா அவருக்கு எதிர்ப்பதமானவர், எப்பொழுதும் குடிதான். தாத்தா பாட்டி எவ்வளவு சொல்லியும் திருந்தவில்லை உங்கள் அப்பா. ஆக எப்படியோ நீங்கள் அவரை ஒதுக்கி வைத்து விட்டீர்கள். இப்படித்தான் ஒரு முறை குடித்துவிட்டு வண்டி ஓட்டி விபத்து ஆகிவிட்டது. அடிக்கடி தலையில் அடிபட்டு எத்தனை முறைதான் மருத்துவம் பார்ப்பது, பணமும் தண்ணியாகத்தானே செலவாகின்றது என்ற கவலை குடும்பத்தில். திருந்துவாரா அவர்? ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் சொல்லிவிடலாமே. இன்று உடல் சக்தி இல்லாதது போல தோன்றும். கால்களில் காயம் ஏற்பட அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். பலரது உதவி எதிர்பார்த்த அளவு கிடைக்காது என்று. அழகான மற்றும் பாசமான உங்கள் மனைவியின் தம்பி தங்கையை நீங்கள் பொறுப்பெடுத்து வெளியூரில் படிக்க வைப்பதில் மிகுந்த சந்தோஷம்தான் அவருக்கு. அதனால் தானே என்னவோ மாமியார் மாமனாரையும் மிக மரியாதையுடன் எந்த குறையும் இல்லாமல் கவனித்துக் கொள்கிறார். மேலும் தானும் குடும்ப பொறுப்புடன் நடந்து கொள்கிறார். உங்களின் பேச்சையும் தட்டுவதில்லை. குடும்பத்தில் சந்தோஷம்தான். இது மாதிரி குடும்பம் மிக குறைவானாலும் இருக்கத்தானே செய்கிறது. கொடுத்து மகிழ்வதுதானே வாழ்க்கை. இன்று இப்படியாக நல்ல கிரக நிலை நிலவுகிறது. இன்று மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பட்டறை கிரவுண்ட், பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், தண்டுவடம், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், இரத்த அழுத்தம், நகம் சம்பந்தப்பட்ட நோய்கள், விரல்களின் உபாதைகள், தோள்பட்டை வலியும் வேதனையும், வாயு தொல்லைகள் இப்படியாக ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. இன்று கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன், மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், குகன், நீல், திலகம், மங்களம், ஆஞ்சநேய, வைத்திய, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், கோதை, இந்து, குமுதா, ராமன், யாமினி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, முருங்கை, வாழை, கத்தரிக்காய் மற்றும் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறம் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.